வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன பேச போகிறோன்னா, போன தடவை வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த கொஸ்டினை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். யாரெல்லாம் வந்து ஆன்சர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பேச போகிறோமோ அதை வந்து பேசிக்கலாம். அதை போன தடவை வந்து ஒரு வீடியோ கிளிப் காமிச்சிருந்தேன். இந்த வீடியோ கிளிப்பு தான் அது.
புது வாழ்க்கை எங்க தொடங்கிருக்கேன் கவனிச்சியா?
மூஞ்சி மேலையா?
ஆ, மீசையில.
அதாவது இந்த வீடியோ கிளிப் வந்து எதில் வரும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ரெண்டு மூணு பேர் ஃபஸ்ட்டு வேறு மூவி பேர்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சரியான மூவி வந்து ஒரு நாலே நாலு பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து தப்பு தாளங்கள் அப்படின்னு வரக்கூடிய ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு டைலாக். அதாவது தப்பு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர், சமுதாயத்தில் வந்து தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து திருந்தி வாழலாம் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணும்போது அப்போ வந்து சொல்லக்கூடிய டைலாக் தான் இருது. அதாவது புது வாழ்க்கையை வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் பார்த்தியா அப்படின்னா மீசையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த டைலாக்கை தான் வந்து நான் இது பண்ணியிருந்தேன். இதில் வந்து யார் வந்து நான் கரெக்டாக ஆன்சர் சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய மிஸ்டர் கார்த்திகேயன் அவர்கள், கார்த்திகேயன் சார் வந்து சொல்லியிருக்காங்க, தப்பு தாளங்கள் அந்த மீசை மறக்க முடியுமா, இவர் ஸ்டைல் ஆக்ஷன் அந்த மூவியில் நல்லா இருக்கும், என்னடா பொல்லாத வாழ்க்கை சாங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி என்னடா பொல்லாத வாழ்க்கை சாங் வந்து ஃபஸ்ட்டு வரும். ஃபஸ்ட்டு வந்து அவர் ரவுடிசம் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அப்போ தான் வந்து என்னடா பொல்லாத வாழ்க்கை சாங் வரும். அந்த சாங்குக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஹீரோயினை மீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய சீன் தான் வந்து நான் வந்து போட்டு காமிச்சிருந்த சீன் வந்து அதுக்கப்புறம் வரும். ஸோ இதில் வந்து வித்தியாசமாக மீசை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் மீசையை வந்து மாற்றுவாங்க, திருப்பியும் வந்து ரவுடிசம் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி போகும் அந்த கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்மளுடைய பாலச்சந்திர அவர்களுடைய படம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய வித்தியாச வித்தியாசமான கருத்துக்கள், அதாவது புரட்சிகரமான சிந்தனை அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி வந்து எப்படி அந்த காலத்தில் இப்படியெல்லாம் இவர் யோசிச்சார் அப்படின்னு நிறைய படங்களை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு படம் தான் வந்து இந்த தப்பு தாளங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்துட்டு அவர் வந்து என்ன ஸ்டைல் பண்ணுவார்னா, இதை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இவர் ஸ்டைல் ஆக்ஷன் அந்த மூவியில் நல்லா இருக்கும். அதில் வந்து இப்படி ரெண்டு கையில் இப்படி பண்ணிகிட்டே பேசுவார். பேசும்போது வந்து இப்படியே பண்ணிக்கிட்டே பேசுவார், இப்படி சடக்கு போட்டுகிட்டே பேசுவார். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது ஒரு மேனரிசம் மாதிரி இருக்கும் அந்த படத்தில். கிட்டத்தட்ட அது வந்து ஃபஸ்ட்டு இவர் நடிக்கக்கூடிய படங்கள் தான். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நடிக்கக்கூடிய படங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுபத்தெட்டில் வந்து ஆரம்ப காலகட்ட ஹீரோன்னு தான் சொல்லணும். அந்த படத்துலேயே வந்து ஒரு ஸ்டைல் பண்ணியிருக்காரு பாருங்க. அதுதான் வந்து கிட்டத்தட்ட பாலச்சந்திர படத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து ஒரு இந்த சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, சிக்னேச்சர் டைலாக் இல்லை சிக்னேச்சர் மேனரிசம் இதெல்லாம் நிறைய வச்சுருப்பார். அதே மாதிரி இவரும் நம்ம தலைவரும் வந்து அந்த படத்தில் இப்படி பண்ணிக்கிட்டே பேசுவார். பேசும்போது ரெண்டு கையிலையும் அட் அ டைமில் சடக்கு போட்டுக்கிட்டே பேச நல்லா இருக்கும். அதுதான் அதில் வந்து அவர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து அதுதான். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அவர் ஸ்டைல் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயன் சார் சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக நம்மளுடைய ரஜினி முருகன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, superstar rajinikanth நடித்த தப்பு தாளங்கள். superstar rajinikanth முதல் முதலாக கதாநாயகனாக நடித்த பைரவி திரைப்படம் முதல் முதலாக பார்த்த திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பைரவி அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க பார்த்தாங்க போல இருக்குது. மேபி அதுதான் வந்து இல்லை, அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதாநாயகனாக நடித்தது பைரவி. ஸோ அந்த படத்தை வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பைரவி மூவியும் வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வில்லன் கிட்ட வந்து வேலை பார்ப்பாங்க, அப்புறம் வில்லனுக்கு எதிராக வந்து இது பண்ணுவாங்க, அவங்கள தோக்கடிச்சு வந்து எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதை. தங்கச்சிக்காக வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான் பைரவி மூவியில் வரும். ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க பார்த்துருக்காங்க. ரஜினி முருகன் அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த தலைவர் மூவி வந்து பைரவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பிரபாகர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு மிகவும் பிடித்த தலைவர் படங்களில் இதுவும் ஒன்று, தப்பு தாளங்கள். இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வந்து எனக்கு வந்து பிடித்த படங்கள் லிஸ்ட்ல இதுவும் ஒன்று, தலைவருடைய பிடித்த படங்கள் லிஸ்ட்ல இதுவும் ஒன்று. அண்ட் பாலச்சந்தர் அவர்களுடைய படமும் எனக்கு சில படங்கள் பிடிக்கும். அந்த வரிசையிலையும் வந்து இந்த படத்துக்கு இடம் உண்டு. ஏன்னா வந்துட்டு வித்தியாசமான சிந்தனை இல்லையா, அதனால வந்து கண்டிப்பாக அந்த படம் எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ரஜினி மல்லீஸ்வரர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் இளம் வயதில் நடித்த தப்புத்தாளங்கள் படக்காட்சி சரிதானே சகோதரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிக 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 சரியான விஷயம். அதாவது என்ன அப்படின்னா, தப்பு தாளங்கள் அப்படிங்கிற ஒரு படம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் உள்ள லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா யாரையுமே நம்ம தப்பாக பேச மாட்டோம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன், அதாவது தப்பாக பேசுறது வந்து எவ்வளோ வந்து அடுத்தவங்களை பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து நான் நான் சொல்லியிருக்கேன். நம்ம தலைவருக்கும் அது நடந்திருக்கு, மற்ற நடிகர்களுக்கும் நடந்திருக்கு, மற்ற நடிகர்களாலையும் நம்ம தலைவருக்கு நடந்திருக்கு, பத்திரிகையாளர்களாலையும் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். நடிகர்களுக்கு தான் நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது, பர்சனல் லைஃப்லையும் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பொண்ணு, அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. அவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க, பிஏ படிச்சுட்டு நாங்கள் வந்து ஒன்றா வேலை பார்த்தோம். அப்போ வந்து அவங்க பிஏ முடிச்சிருந்தாங்க. பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, செம்மையாக இங்கிலீஷ் பேசுவாங்க, நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா சேலரி வாங்கினாங்க. அப்பா அம்மா இல்லை அப்படிங்கிறனால அக்கா அண்ணா ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க தான் வந்து இவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. மேரேஜ் பண்ணி போன இடத்துல வந்துட்டு இவங்க போய் ஒரு ஒரு மாசத்துல அந்த மாப்பிள்ளையோட அண்ணன் வந்து பைக் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். அவ்வளோதான், அந்த பொண்ணோட வாழ்க்கை அங்கேயே முடிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து ராசி இல்லாதவ ராசி இல்லாதவன் சொல்லி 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 கடைசியில் அந்த பொண்ணு இப்போ என்ன நிலைமையில இருக்கா அப்படின்னா, ரோட்ல வந்துட்டு அந்த பிளாஸ்டிக்லாம் பொறுக்கி கடையில் போட்டு சம்பாதிப்பாங்க இல்லையா, அந்த நிலைமையில இருக்கா. அவளை வந்து ராசி இல்லாதவன் சொல்லி அவள் ஒரு மாதிரி பேசுகிறான்னு சொல்லி மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அங்கே வந்து அவளுக்கு ஸ்ட்ராக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவளை ஒரு வழியாக்கி கடைசியில் வந்து அவள் எம்ஏ யோகா படித்தா. அது வந்து எனக்கு தெரியும், எம்ஏ யோகா படிச்சுட்டு லேடிஸ்க்கு வீட்டில் வந்து பர்சனல் ட்ரெயினராக யோகா எடுத்துகிட்டு இருந்தா. அதுதான் வந்து நான் அவள் கடைசியாக என்ன வேலை பார்த்தாலும் அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் அது. அதுக்கப்புறம் அவளை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போது அப்படியே பைத்தியக்காரி மாதிரி வந்து நின்னான். எனக்கே மனசு வந்து கேட்கல. நான் வந்து ரொம்ப க்ளோஸ் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க, இருந்தால் கூட இப்போ கூட ரோட்டில் வந்து நான் அவளை பார்க்குறேன். அவளுக்கு வந்து மென்டலி வந்து டோட்டலாக போயிடுச்சு எல்லாமே. ஒரு ஞாபகம் இல்லை, எதுவுமே இல்லை, பேசினது திரும்பி திரும்பி பேசுகிறா, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த பொண்ணு. ஏன்னா என்னை விட ஒரு ரெண்டு வயசு அதிகம், அவ்வளோதான். வயசுன்னு ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, என்னை விட ரெண்டு வயசு அதிகம், அவ்வளோதான். அந்த பொண்ணு மேலே விழுந்த அந்த பழி அதை வந்து அவளுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணன்னு தெரியல. அவளை ஒரு வழி ஆக்கி விட்டுட்டாங்க. அதுதான் வந்துட்டு எப்போவுமே வந்து ஒருத்தங்களை வந்து பிடிக்கலன்னா விட்டுறலாம், நீ போயிரு. இப்போ அந்த பொண்ணு வந்து பொண்ணால தான் வந்து இவரோட அண்ணன் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா, நீ இந்த வீட்டில் இருக்காதமா போயிருன்னு சொல்லிட்டா அவள் வழியை பார்த்துட்டு அவள் போகிறா. அதை விட்டுட்டு அவளுக்கு ஒரு பைத்தியக்கார பட்டம் கட்டணும், அப்போதான் அவளை டிவோர்ஸ் பண்ண முடியும்னு போட்டு அந்த அந்த மாதிரிலாம் பண்ணி அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு லைஃப்பை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நானே சைக்காலஜிஸ்ட்டு, நானே ரெண்டு மூணு தடவை ரோட்டில் பார்த்து கூப்பிட்டு நிற்க வச்சு பேசி என்னதான் பேசுகிறான்னு கேட்போமே அப்படின்னு கேட்பேன். ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு கதை சொல்லுவாள், லிங்கே இருக்காது ஒரு ஒரு கதைக்கும். எனக்கு எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு தெரியாது. நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஹோமில் வந்து இருமா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஹோமில் வந்து அவள் இருக்கவே மாட்டேங்கிறா. நாங்கள் பே பண்ணுறோம், எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஒரு இடத்துல இரு, உனக்கு பாதுகாப்பு கிடையாது வெளியில் போனால் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். ஒன்றுமே முடியல. அவளை வந்து எதுவுமே பண்ண முடியலையே, அது ஒரு சைக்காலஜிஸ்டாக இருந்து ஒரு ஃப்ரெண்டை வந்து காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனை வந்து எனக்கு எப்பவுமே இருக்கும். அதனால தான் இன்றைக்கும் கூட நான் வந்து யாரையுமே வந்து குறை சொல்லி பேசக்கூடாது அப்படிங்கிறது வந்து எனக்குள்ள ஒரு வைராக்கியமாக வச்சுருக்கேன். நம்ம வந்து வாய் பேச்சுக்கு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். த தலைவரை கூட நிறைய சொல்கிறாங்க இல்லையா, போன வீடியோவில் கூட நான் விளக்கம் கொடுத்துருந்தேன். அவர் வந்து இப்படி சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத விளக்கம் கொடுத்துருந்தேன். சொல்கிறது ஈஸி, அந்த பழியை வந்து நம்ம தூக்கி சுமக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னுடைய வாழ்க்கை அனுபவங்களையே நிறைய இருக்குது. அதாவது ஈஸியாக பழி போட்டுட்டு போயிடுவாங்க, ஈஸியாக வந்து ஒருத்தர் ஒருத்தரை கம்பேர் பண்ணி பேசிட்டு போயிடுவாங்க. பட் அந்த விஷயங்கள் இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். பேசுறது ஈஸி, ஆனால் வந்து இல்லைன்னு நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது என்னோட பர்சனல் லைஃப்பில் நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்களுமே நிறைய அதை மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. தலைவருக்குமே நிறைய நடந்திருக்கு, தாராளமாக நடந்திருக்கு. அவர் எந்த அளவுக்கு உயரத்துல இருக்காரோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களும் வாழ்க்கையில நடந்திருக்கு. ரெண்டையுமே மேனேஜ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து வந்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு மீம்ஸ் பார்த்தேன். என்ன அப்படின்னா, மீம்ஸில் வந்து இவரை விட இன்னொரு நடிகர் அவர் தான் நம்பர் ஒன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நம்ம வீடியோவில் கூட போன வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இனிமே அவர்லாம் நம்பர் ஒன் கிடையாது, இவர் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. இந்த மன்னன் படத்தில் வந்துட்டு அந்த விஜயசாந்தி அவர்கள் நம்ம தலைவரை வந்து சொல்லுவாங்க, அவங்க நான் தான் எப்போவுமே நம்பர் ஒன், எனக்கு வரப்போகிற க ஹஸ்பண்ட் கூட நம்பர் டூ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து தலைவர் ஒரு விளக்கம் சொல்லுவார் பத்திரிக்கைக்காரங்க கிட்ட போயிட்டு வந்து ஒரு குழந்தைகிட்ட போய் நீ ஒரு சாக்லேட் வேணும்னு கேட்ப, கே ரெண்டு சாக்லேட் வேணுமா ஒரு சாக்லேட் வேணுமான்னு கேட்டால் அந்த குழந்தை என்ன சொல்லும்? ரெண்டு சாக்லேட் வேணும்னு சொல்லும். இப்போ உங்ககிட்ட ஒரு ரூபா வேணுமா ரெண்டு ரூபா வேணுமான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ரெண்டு ரூபா வேணும்னு சொல்லுவோம். அப்போ ஒன்று பெருசா ரெண்டு பெருசா அப்படின்னு கேட்பாரு. ரெண்டு தான் பெருசு, அப்போ நான் தான் பெருசு அப்படிம்பாரு. அந்த விளக்கம் தான் இங்கே. நீங்கள் வந்து நம்பர் ஒன்னுன்னு வச்சுக்கோங்க, இல்லை நம்பர் ஜீரோன்னு கூட வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றாவது நம்பருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோ. ஒன்றாவது நம்பருக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர் ஜீரோவாக இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் ஒன்றாம் நம்பருக்கு ரொம்ப வேகமாக ஓடுனீங்கன்னா கடைசியில் ஜீரோவில் தான் போய் நிற்கணும், ஒன்றாம் நம்பரில் நிற்க முடியாது. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்பர் ஒன் இடத்துக்கு எப்படி வந்தாங்க, எவ்வளோ நாள் இருப்பாங்க, இதெல்லாம் வந்து யோசிக்கணும் இல்லையா? நம்பர் ஒன்னாவே இருந்துட்டு போங்க, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நம்பர் ஒன் நம்பர் டூலாம் வந்துட்டு தலைவருக்கு தண்ணி பட்ட பாடு, எவ்வளோ வருஷமா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா? இப்போ நேற்றுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான் நடிச்சுக்கிட்டா அது வந்து என்ன குழந்தைத்தனமாக இருக்குது. ஒரு மலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இமயமலைன்னு வச்சுக்கோங்க. இமயமலை எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இங்கே ஒருத்தர் ஐம்பது வருஷமா உச்சியில் உட்காந்துருக்காரு. இன்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு உருண்டு பரண்டு உச்சி கிட்ட போய் நின்றுட்டு நான் தாண்டா நம்பர் ஒன்னுன்னு சொன்னால் அது வந்து குழந்தைத்தனமாக இருக்குது. இங்கே வந்து ஏறி ஏறி இறங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அந்த மலையில வந்து ஏறி ஏறி இறங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஏறி தலைக்குப்புற விழுந்தவங்க இருக்காங்க. எல்லாருமே இந்த உலகத்துல இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ ஏறி இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷம், ஹைட்ல இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷம். ஆனால் அதை வச்சுட்டு நான் தானா நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னீங்கன்னா குழந்தைத்தனமாக இருக்கும், சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து சொல்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து விளக்கம் கொடுக்கணும்னு நினச்சேன். அந்த கமெண்ட் கூட நம்ம போன வீடியோஸில் இருந்தது, இருந்தால் நான் பார்த்து எடுத்து போடுறேன் உங்களுக்கு. ஸோ இதை வந்து என்ன அப்படின்னா, நம்பர் ஒன்னாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா நம்பர் டூ தான் பெருசு அப்படிங்கிறத மன்னன் படத்துலேயே சொல்லிட்டார். மன்னன் படம் வரும்போதெல்லாம் நீங்கள் எங்கே இருந்தீங்களோ எனக்கு தெரியாது, சரியா? ஸோ அப்போவே வந்து தலைவர் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமா கேள்வி கேட்குறது நீங்களாக தான் இருக்கும். ஸோ அதை தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் இன்றைக்கு நம்ம கேள்வி கேட்கணுமா இல்லையா? கிளிப்பாக பாருங்கள், ரொம்ப ஃபேமஸான படம் தான், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க, இருந்தாலும் பாருங்கள்.
ஜாக்கிரதையா இரு. என்னுடைய அனுமதி இல்லாம ஒரு பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, ஒரு பிள்ளை வீட்டுக்குள்ளே நுழையக்கூடாது. சரிங்க.
பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு கேள்வி. இது என்ன படம்? இந்த படத்தில் தலைவரோட கேரக்டர் நேம் என்ன? இதுதான் கேள்வி. படத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க, கேரக்டர் நேம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். And number one number two இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது யாருன்னு நான் கேட்கல. நம்பர் ஒன் நம்பர் டூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அப்படி வரக்கூடிய மீம்ஸுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கமெண்ட்ஸ் தான் ரீட் பண்ண போகிறேன். இந்த வீடியோலேயே நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. எனக்கு பர்சனலாக வந்து என்னை வந்து என்கரேஜ் பண்ணி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. தலைவருக்கு ஆதரவாக நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதையெல்லாம் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ரீட் பண்ணுறேன். ப்ளஸ் இப்போ கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அதுக்குண்டான பதிலாக நீங்கள் கொடுக்க போகிற கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் மறக்காமல் நான் வந்து சொல்லுவேன், பார்த்துருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ஃபேன் அவர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாய்.